கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். When perfection comes, the imperfect disappears. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் தியானித்து நாம் இந்த நாளை நம்மை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஒரு நாள் பக்கத்து அருகில் இருக்கிற மாவட்டத்திற்கு வேலைக்காக ஒரு தகப்பனார் செல்கிறார். தன்னுடைய ஆண் மக்களை குறித்து தகப்பனாருக்கு மிகுந்த கவலை. இவர்கள் எவ்விதமாய் தங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடப் போகிறார்கள், எதிர்காலத்தை எப்படி வளமுள்ளதாய் மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை குறித்ததான கவலை தகப்பனுக்கு இருந்தது. அன்றைய கால வேளையிலே தன்னுடைய அலுவல் நிமித்தமாய் அருகிலுக்கு மாவட்டத்திற்கு சென்று மாலை திரும்புவதாக இருந்தது. தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைத்தார். மகனே, பிள்ளைகளே, நான் அருகிலுக்கு மாவட்டத்திற்கு சென்று இரவு வீடு திரும்புவேன். வருவதற்குள்ளாக நான் உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று கொடுத்து செல்ல விரும்புகிறேன். ரெண்டு மகன்களுக்கு ரெண்டு அறைகளை, வீட்டினுடைய ரெண்டு அறைகளை காண்பித்து, இந்த அறை முழுவதும் நீங்கள் நிரப்பி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய கரங்களை சொற்ப பணங்களை கொடுத்துவிட்டு அவர் வீடு தன்னுடைய வேலைக்கு திரும்புகிறார். மூத்தவன் யோசிக்கிறான், தகப்பன் போன உடனே அறையை நிரப்ப சொல்லிவிட்டார், இது என்ன பெரிய விஷயமா என்று சொல்லி தன்னுடைய கரங்களில் இருக்கிற அந்த பணத்திற்கு அருகில் ஓடி சென்றான். வயல் களத்தில் சென்று வைக்கோல், அந்த வைக்கோல் அதெல்லாவற்றையும் வாங்கி வீடு முழுவதையும் நிரப்பி வைத்துவிட்டு அவனுக்கு பெரிய சந்தோஷம். அக தகப்பனார் கொடுத்த அந்த அசைன்மெண்ட் நான் முடித்து விட்டதாக நினைத்து பெருமிதம் கொண்டான். ஆனால் இரண்டாவது உள்ளவனோ காலையிலிருந்து மாலை வரை யோசிக்கிறான் யோசிக்கிறான், அவனுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. இருள், மாலை வேளையிலே இருள் வீட்டை மூட ஆரம்பித்தது. சற்று யோசிக்கிறான், எனக்கு கொடுக்கப்பட்ட அறை முழுவதும் இருளாக இருக்கிறதே என்று சொல்லி தன்னுடைய கரங்களில் பெற்றுக்கொண்ட பணத்தை ஓடி சென்று கடைகளிலே சில மெழுகுவர்த்தி வாங்கி கொண்டு வந்து இந்த அறை முழுவதும் மெழுகுவர்த்தி கொளுத்தி வைத்தான். அப்பொழுது குறைவாய் காணப்பட்ட இருள் அந்த இடத்தை விட்டு மாறி அந்த அறை முழுவதும் வெளிச்சம் என்கிற நிறைவினால் நிரப்பப்பட்டது. எனக்கு இரவு வீடு திரும்பின தகப்பனார் தன்னுடைய பிள்ளைகள் செய்த காரியங்களை குறித்து, இளையவனை குறித்து சந்தோஷப்பட்டார். பிரியமானவர்கள், உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் காணப்படுகிற குறைவுகள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் மாறி நிறைவு இயேசுவினால் உண்டாவதாக. பிதாவே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற இருள், கவலை, வேதனை என்கிற குறைவுகள் மாறி நிறைவு.